நான் நான் இவ்வளவு சமைச்சாலும் எனக்கு வெளியில சாப்பிட ரொம்ப பிடிக்கும். ஏன் ஏன் தெரியுமா? ஆம்பளைங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க சார். கல்யாணம் எடுத்தா கூட ஒரு ஆண் தான் அங்க சமையல்காரரா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்கள் கிச்சனுக்கு ஏன் வர்றது இல்ல அப்படின்னு பார்த்தா அங்கெல்லாம் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்படுகிறது, கிச்சன்ல சம்பளம் கொடுக்கல. எங்க பணம் இல்லையோ அங்க ஆண் சமைக்க மாட்டான். அந்த பணம் இல்லாத ஃப்ரீயா செய்யக்கூடிய உழைப்பு சுரண்டலை பெண்கள் மேல திணிக்கிறாங்க. நீங்க என்னைக்கு உங்க வேலையை நீங்க வேலை சமையலுங்கிறது வெறும் சமையல்னு சுருக்க கூடாது. அது ஒரு வேலையா பாத்துட்டீங்கன்னா இவ்வளவு வேலை செய்யற அன்பெய்டு ஒர்க்கு அன்பு கின்பு நீங்க பூசி மொழிக்க மாட்டீங்க. நான் இப்ப கூட சொல்வேன், உன்னால ஒரு பத்து டிஷ் செய்ய முடியும், சூப்பரா செய்யறேன்னா போட்டு காசு பாத்துரு, இல்ல ஒரு நல்ல ஹோட்டல்ல போய் சேர்ந்துரு, அதை விரயமாக்காது. ஒரு நன்றி கடன் இல்ல பாருங்க. எனக்கு இந்த பிள்ளை சமைச்சு போடுறது கஷ்டப்பட்டு வந்து சமைக்குது, நான் நானும் சமைக்கலாம், ஆனா இந்த பிள்ளை தான் கல்யாணம் பண்ணாலே பொண்டாட்டி ஒரு வேலைக்காரி மாதிரி ஆயிடுச்சு. குறை சொல்றது இருக்குல்ல, அந்த குறை கருவேப்பிலை எங்க இருந்து விழுந்துச்சு, கடுகு உனக்கே முதல்ல.
இப்போ தெருவில் இருக்க டாக் வந்து அஹ், ஓ, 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 ஓ அப்படின்னா அது ஒரு மாதிரி வந்து நீட் ஹெல்ப் அப்படிங்கிற மாதிரி. வலியில இருக்க அப்படின்னா வந்து it starts like barking like ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி it raises its voice.
ஓ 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 அப்படின்னா அவ்வளோ லவுடாக இருக்கும். இன்னொரு டாகோ ஒரு கேட்டோ ஒரு ஆடு மாடு இல்லை ஒரு தேர்ட் பர்சன் பயங்கரமா இதே ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லி வாலாட்டின்டே இருக்கான்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு கீழே நிக்கிறா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு அலர்ட் பண்ணி கொடுக்கும். ஆனா இதே டாக் இன்னொரு டாக் வரும்போது நான் ஃபர்ஸ்ட் இது பண்ண மாதிரி ஓ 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 அப்படின்னு அவ்வளோ லவுடா இருக்கும் கத்துறது. அதே நான் வரேன் அப்படிங்கிற போது ஓ ஓ ஓ ஓ அப்படிங்கோ. என்னன்னா லவ் you love you.